தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளில் உலக நாடுகளின் வரிசையிலே இன்றைக்கு Barbados தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த Barbados நாடானது அமெரிக்க கண்டத்தில் கரிபியன் பிரதேசத்தில் மேற்கிந்திய தீவுகளில் அமைந்துள்ள ஒரு நாடாகும். இத்தேசத்தின் ரட்சிப்புக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். இதனுடைய தலைநகர் பிரிட்ஜ் டவுன். இங்கு சுமார் 75% மேலாக கிறிஸ்தவர்கள் வசிக்கிறார்கள். இங்கு சுமார் 2,82,000 மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்திலே தேவனுடைய ஆளுகை ஊற்றப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். இந்த தேசமானது 11 பாரிஸ்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேசத்திலே 100% கல்வியறிவு பெற்ற மக்களாக காணப்படுகிறார்கள். 16 வயது வரை கண்டிப்பாக பள்ளிக்கு செல்ல வேண்டும். இத்தேசத்தின் பொருளாதாரம் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் நாம் தேவனை நோக்கி பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். இங்குள்ள ஒவ்வொரு மக்களும் மெய் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கென்று சாட்சியுள்ளவர்களாய் வாழும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. Barbados தேசத்துக்காக நாங்கள் தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. சுமார் 2,82,000 மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்திலே ஆவியானவருடைய கண்கள் இந்த தேசத்துல பதிக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தருடைய ஆளுகை இந்த தேசத்தின் மீது இறங்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேசத்தில் உள்ள ஜனங்களுடைய பாவங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. ஆண்டவரே, இங்குள்ள கிறிஸ்தவர்கள் தேவனுக்கென்று உண்மை ஜீவியம் வாழத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கள்ள உபதேசங்கள் உள்ளே நுழைந்து விடாதபடிக்கு காக்கப்பட திருச்சபைகளுக்குள்ளே ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாக கர்த்தர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவர் மேலையும் கிறிஸ்துவின் அன்பு ஊற்றப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. வாலிபர்கள், சிறுவர்கள் தேசத்துக்காக ஜெபிக்கட்டும் ஆண்டவரே. பெண்கள் தேசத்துக்காக ஜெபிக்கட்டும் ஆண்டவரே. இந்த தேசமானது ஆண்டவரே, ஆண்டவரே, தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமுள்ள தேசமாய் காணப்படட்டும். ஒவ்வொருவருடைய பெயர்களும் ஆண்டவரே ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்படட்டும் ஆண்டவரே. அப்பாவுமே நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த தேசத்திலையும் கூட சுவாமி கர்த்தருடைய கண்கள் பதிக்கப்படட்டும். நிர்வாக பிரிவுகளை கர்த்தருடைய ஆண்டவரே ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இவர்களுடைய பொருளாதாரம் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் இந்த தேசத்தை காத்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த தேசம் முழுவதும் ரட்சிப்படையவும், இந்த தேசம் முழுவதும் ஆண்டவரே கர்த்தரே தேவன் என்பதை ஆர்ப்பரிக்கவும் கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.